பிஜேபியிலிருந்து எல்லா பொறுப்புகளிலிருந்தும் அரசியல் பிரமுகர் திருச்சி சூர்யா கடந்த மாதம் விலக்கப்பட்டிருந்தாரு. அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் வைக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்போ அமைச்சர் l murugan பத்தி பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பல அவதூறுகள் அவர் சொல்லியிருக்கிறதா இப்போ அவர் மேல நிறைய புகார்கள் வந்திருக்கு. எல் முருகனுக்கும் பிரபலமான ஒரு நடிகைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாகவும், மோடி பொங்கல் விழாவுக்கு வந்திருந்தப்போ அந்த நடிகையை அழைச்சு அவங்களுக்காகத்தான் நிறைய உரிமைகளை கொடுத்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இது யாரு அப்படின்னு பலரும் கேள்வி கேட்டுட்டு இருந்த நிலையில பொங்கல் ஃபங்க்ஷன்ல நடிகை மீனாவும் கலா மாஸ்டரும் தான் இருந்தாங்க. பிஜேபி பிரமுகர் கலா மாஸ்டர் அப்படிங்கிறதுனால மீனா அழைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் பேசியிருந்தாலும் அவர் சொன்ன நடிகை மீனா தான் அப்படின்னு இப்போ பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஆனா அது மட்டும் இல்லாம மீனா அவர்களுக்கு நிறைய பொறுப்புகளை கொடுத்து அந்த ஃபங்க்ஷன்ல l murugan செஞ்சதா அப்பவே நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டுட்டு இருந்தது. இது குறித்து மீனாவே ஏதாவது பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில மீனா அவர்களுடைய ட்விட்டர் வலைப்பக்கத்துல ஸ்ப்ரெட் பை ஃபூல்ஸ் அண்ட் வதந்தி எல்லாமே ஹேட்டர்ஸால மட்டும்தான் உருவாக்கப்படுது, இதை முட்டாள்கள் தான் நம்புவாங்க அப்படின்னும் அவங்க ஒரு போஸ்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ஒரிஜினல் அக்கௌண்ட் தானா அப்படின்னு எல்லாருமே இப்போ ஒரு சந்தேகத்துல இருந்தாலும் அந்த போஸ்டுக்கு கீழே குஷ்பு அவர்கள் ஒரு கமெண்ட்டை பதிவு பண்ணியிருக்கிறதுனால இது மீனா அவர்களுடைய அக்கௌண்ட் தான் அப்படின்னு பகிரப்பட்டு இருக்கு. பட் எப்படியோ எல் முருகனுக்கும் பிரபலமான நடிகை அப்படின்னு சொல்லப்படுற மீனா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பா அப்படின்னு இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க மீனாவால தான் முடியும் அப்படின்னு சொல்லலாம்.